வணக்கம். என்னோட சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ரெண்டு விஷயங்களை பற்றி நிறைய பேசிட்டு வந்துட்ருக்கோம். அதாவது ஆரோக்கியமும் ஆன்மீகமும். நான் இப்போ வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. நான் வந்து இப்போ ஒரு மாதமாக இந்தியாவில் ட்ராவலில் இருக்கேன். அதனால தான் என்னால் போட முடியல. இந்த இந்திய பயணத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா கோவில்களுக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்ருக்கோம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ பெங்களூரில் ஆரம்பித்து பெங்களூரில், சென்னையில், காஞ்சிபுரம், பழனி, அந்த மாதிரி பல இடங்களில், ஏன் அயோத்தியா கூட போயிட்டு வந்தாச்சு. அங்கேயும் போய் ராம்லல்லாவை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனி கோவில், தேனுபுரீஸ்வரர், ரொம்ப பழங்காலத்து சிவன், சுயம்புவாக தோன்றிய சிவன் கோவில் தேனுபுரீஸ்வரர் கோவில், அப்புறம் நம்ம காஞ்சி காமாட்சி அம்மன், நம்மளோட காஞ்சி காமகோட்டி மடம், அப்புறம் பழனி முருகனையும் தரிசனம் பண்ணியாச்சு. அதை தவிர எங்களோட கிராமங்களில் இருக்கிற எங்களோட கிராம தேவதைகள் சில கோவில்களையும் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். எல்லா இடத்துலையும் தரிசனம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நிறைய வெயில், கஷ்டமாக தான் இருந்தது. ஒவ்வொரு தடவையும் கோவில்களுக்கு உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுத்து. கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, நிறைய மக்கள் கூட்டம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? மக்கள் வந்து இன்னமும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களோட இறை நம்பிக்கை எந்த விதத்திலையும் குறையவே இல்லை அப்படிங்கிறது ஆணித்தனமாக தெரியுது இல்லையா? ஒரு பக்கம் வந்து நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், நம்மளோட அடுத்த சந்ததியினர் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருது, அவங்களுக்கு வந்து நம்மளோட கலாச்சாரத்திலையும் பண்பாடுலையும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் தோன்றினாலும், இன்னொரு பக்கம் வந்து நம்பிக்கை இருக்கு. அதனால தான் நம்ம வருஷக்கணக்காக ஒரு சில கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்போம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கோவில்களில் வந்து கூட்டமும் ஜாஸ்தி. இதுலேருந்து என்ன தெரியுது? மக்களோட பக்தியும் நம்பிக்கையும் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு தெரியுது இல்லையா? அது வந்து ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இருந்தது. இனி வந்து நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவுகள் வரும். aanmegam, ஆரோக்கியம் பற்றிய இரண்டு தகவல்களும் வரும். இன்னைக்கு வந்து நான் ஒரு கந்தர் அலங்கார பாடல் ஒன்று உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான சிம்பிளான ஒரு கந்தர் அலங்கார பாடல் இது. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். நான் பாடலை படிக்கும் போதே உங்களுக்கு அதோட அர்த்தமும் நல்லாவே தெரிய வரும். என்ன பாடல் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடலை தொடர்ந்து எப்பவும் மாதிரி நான் அதோட பொதுவான ஒரு அர்த்தத்தையும் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பாடலை வாசிக்கிறேன், கேளுங்க.
சலங்கானும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. இதுதான் இந்த கந்தர் அலங்கார பாடல். கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையான பாடல், ரொம்ப சிம்பிளான பாடல். உங்களுக்கே இதோட அர்த்தமும் தெரிஞ்சிருக்கும். அதாவது ரொம்ப கோபமான கொடிய அரசர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அஞ்ச மாட்டார்கள், யமனோட போராடுறதுக்கும் அஞ்ச மாட்டார்கள், அவங்கள துஷ்ட நோய் எதுவுமே அணுகாது. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த நரக குழியும் கிடைக்காது, எந்த விதமான கூடிய விலங்குக்கும் அஞ்ச மாட்டார்கள், எதுக்குமே அஞ்ச மாட்டார்கள். யாரு எப்பேற்பட்ட மனிதர்கள் அந்த மாதிரி எதுக்குமே அஞ்சாமல் இருப்பார்கள் அப்படின்னா, இந்த Kandhar alankaram 100 பாடல்கள் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு பாடலை தெரிஞ்சுக்கிட்டவங்க கூட நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது, அணுகாது அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட அர்த்தம். முழு நம்பிக்கையோட இந்த பாடலை சொல்லிக்கிட்டு வாங்க.
சில சமயங்களில் நம்ம எவ்வளவோ நன்மைகள் பண்ணியிருக்கோம், எவ்வளவோ bhakti பண்ணுறோம், இருந்தாலும் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு அடிக்கடி தோணும் இல்லையா? எனக்கு அந்த மாதிரி நிறையா தோணியிருக்கு. இருந்தாலும் நாம் அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக விடக்கூடாது.
நான் உங்கள் எல்லோரையும் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.